ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Kamal Haasan ரசிகர்களே லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பார்வையாளர்கள் வருவாங்க. கமல் சார் ரசிகர்களும் வந்து இந்த சேனலுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றனால தான் அதை கேட்குறேன். ஸோ கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் நடித்த சாகர சங்கமம் அப்படின்ற ஒரு படம் கிட்டத்தட்ட 4 ஏரியாலையும் பட்டையை கலப்பிச்சுன்னா நம்புவீங்களா? கர்நாடகா, ஆந்திரா பிரதேஷ், கேரளா, தமிழ்நாடு. அதுலேயும் வந்து ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாட்கள் ஓடிச்சு. 534 டேஸ் வந்து ஓடிச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. 511 டே. அந்த அளவுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கு டேரக்டர் அதை பற்றி ரீசெண்டாக பேசியிருந்தார் ஹரிஷ்னு ஒருத்தர். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கமல் சார் வந்து இந்த கமர்ஷியல் அப்படின்றதெல்லாம் வந்து எப்பயோ தொட்டுட்டாரு, பாக்ஸ் ஆஃபீஸ் சக்ஸஸ்லாம் எப்பயோ பார்த்துட்டாரு. அந்த படம் 4 விதமான ஒரு டான்ஸ், அதாவது பரதநாட்டியம், குச்சிப்புடி, அந்த மாதிரி 4 விதமான டான்ஸை வந்து போர்ட்ரே பண்ணும். அதெல்லாம் வந்து இந்த டைமில் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த லெவலுக்கு பிரேக்கிங்காக வந்து அந்த வருஷத்துலேயே அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னா நீங்கள் அந்த படத்தோடைய இன்புட்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. கமல் சார்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவர் கலை உலக ஒரு அண்ணா அப்படின்ற மாதிரி நம்ம ரஜினி சார் சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து மிகைப்படுத்தி பேசியிருக்காரு. அது உண்மைதானங்க. ஏன்னா அந்த டைமில் அதுவும் எல்லா இதுலேயுமே கன்னடம், மலையாளம், தெலுங்கு, தமிழ் எல்லாத்துலேயுமே சக்கப்போடு போட்டுச்சு அப்படின்னா, அதுவும் டான்ஸை வச்சு ஒரு மையப்படுத்தி ஒரு இன்ஸ்பிரேஷனாக அத்தனை பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்பெக்டில் இருந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அதுதான் வந்து நிறைய பேர் அதை பற்றி கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. That is very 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 good. அடுத்து விருமாண்டி படத்தில் நெப்போலியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் சொன்னாராம், அந்த மாதிரி உங்கள் கேரக்டர் தான் என் கேரக்டரோட சூப்பராக பேசப்படும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க என்னோட அப்படின்ற மாதிரி பாராட்டினாராம் மனதார. கேட்டால் சொல்லுவாங்க கிரெடிட்டே கொடுக்க மாட்டார் கமல் சார் அப்படின்னு. பார்த்தீங்களா எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க. அடுத்து வந்து மணிரத்னம் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து இப்போ பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, கமல் சார் எப்படி நீங்கள் எழுப்புறீங்க, ரொம்ப டஃப்பாக இல்லையா அவர் கூட நீங்கள் ஷூட் பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு, அவர் வந்து எனக்கு வந்து நல்லா வந்து ஒரு அல்வா மாதிரி எனக்கு அப்படியே அள்ளி சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு சீனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவரே நிறையா எமோஷன்ஸ் அதை கேப்சர் பண்ணுவார். அப்படியே அதை நீங்கள் சும்மா ஷூட் பண்ணிட்டாலே போதும், அதை நீங்கள் கேப்சர் பண்ணாலே போதும், நீங்கள்லாம் பெரிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தா நல்லா இருந்தது. அடுத்து மிஸ்கினுடைய ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி பேசியிருந்தார். இந்த இப்போ அவர்கள் மாற்று கருத்து இருக்கலாம் பாலாக்கும் மிஸ்கினுக்கும், ஆனால் அப்போ பேசும் பொழுது எனக்கு வந்து காட்ஃபாதர் கமல் சார் தான், நான் திரைக்கதையில் ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம தேவர் தான் ரெஃபர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இவர் மட்டும் இல்லை எல்லாருமே வந்து பேசினானுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரிய நான்லாம் பெரிய டேரக்டர் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் வீடியோ இருக்குல்ல, அதை வச்சு நாங்கள் பேசுவோம்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து விஜயகாந்த் அவர்களுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லெட்ரு எழுதியிருக்காருங்க, பெரிய லெட்ரு. ஸோ அதுவே ரொம்ப கண் கலங்கிருச்சு எனக்கு படிச்சுட்டு. நான் நிறைய விஷயங்கள் போட்டிருந்தார். அவருக்கு எப்படி லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்தாங்க, எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணார் சினிமாவில், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஹேண்டில் பண்ணார் அப்படின்ற எல்லா விஷயமும் அந்த லெட்டரில் வந்து பதிவு பண்ணியிருந்தார். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. So that is very good. அது மட்டும் இல்லாமல் மக்கள் நீதி மய்யம் சார்பில் இன்று முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போய் அவங்க வந்து பண்ணாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து KS 237 நியூ டெக்னாலஜி அன்பறிவு படத்துக்கு வந்து வரப்போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னைக்கு திருப்பி நான் கன்ஃபார்ம் பண்ணேன். என் ஃப்ரெண்டு கிட்ட, அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார்ல, அவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணேன். ஆமாம் மச்சான் சொல்கிறாங்கடா, அது என்னன்னு இன்னும் சொல்லலை, பட் கண்டிப்பாக புதுசு ஏதோ இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். So I am very very happy. அடுத்து இந்தியன்3 மீண்டும் சிக்கல் இல்லைங்க. சங்கர் சாருக்கும் லைக்காவுக்கும் கடும் மோதல் ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை தான். அதாவது சங்கர் சார் கேட்டிருக்காரு, இன்னும் ஒரு பாடல் மட்டும் எடுக்கணும், இன்னும் 2-3 பேட்ச் ஒர்க் சீன்ஸ் இருக்குது, டோட்டலாக ஒரு 10 சீன் வந்து நான் எடுக்க போகிறேன் எக்ஸ்ட்ராவான்னு சொல்லியிருக்கு. இல்லைங்க பட்ஜெட் இல்லை, அவ்வளோதான் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்களாம். சரியா? உடனே வந்து எதுவுமே வேண்டாம், நீங்கள் என்ன இருக்குதோ அதை கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்களாம். உடனே அப்போ 60 ரூபா சம்பளம் கொடுங்க எனக்கு, ஒன்று நீங்கள் இதை கொடுங்க, இல்லை எனக்கு சம்பளத்தை கொடுங்க, நான் ரெண்டையுமே இல்லாமல் நான் போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே வந்து இவங்க வந்து தயாரிப்பு நிறுவனத்தோட கவுன்சில் இருக்கும்ல, சங்கத்திற்கு போட்டாங்க போல். இப்போ கேம் சேஞ்சர் படம் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்குல்ல, அது வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, அவர் வந்து எங்களுக்கு சும்மா முடிச்சு கொடுக்குற வரைக்கும் இந்தியன்3 அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. சங்கர் அதெல்லாம் முடியாதுன்றாராம். ஸோ பேச்சுவார்த்தை எவ்வளோ சீக்கிரம் நடக்க முடியுமோ அது என்னடா திருப்பி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சா இந்தியன்3 ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து சுஹாசினி அவர்கள் கமல் சாருடைய தக் லைஃப் படம் இருக்குல்ல, அது வந்து கமல் சாருடைய கெரியர் பெஸ்ட் படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி படம் வந்து அது ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து கல்கி அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோன் கமல் சார் தான் ஃபஸ்ட்டு ஷெடியூல் போகணும் போல், அதுக்கெல்லாம் டிராஃப்ட் எழுதிட்டு இருக்காங்களா. அப்போ வந்து தீபிகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாங்களாம். அதாவது அவங்களுடைய பொண்ணு பிறந்த பசங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் முதல் ப்ரியாரிட்டி, அதை மேட்ச் பண்ணி தான் கால் ஷீட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். அது ஓகேன்ட்டாங்க போல தெரியுது. அவ்வளோதான் கைஸ், மற்றபடி வேறு எந்த நியூஸும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.